श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி நாற்பத்தி நாலு. உபநமதி முகூர்த்தம் சேஷசித்தாந்த சித்தம் ததிஹ சரணரக்ஷா ரங்கநாதத்வயேஷா மிருதுசதமதிரூடா மஞ்சுபிः சிஞ்சிதைஸ்த்வைः உபதிஷது ஜனானாம் உற்சவாரம்பவார்த்தாம். பதபதார்த்தம். ஹே ரங்கநாத, வாரீர் ரங்கநாதனே, சேஷ ஆதிசேஷனுடைய சித்தாந்த இஷ்டத்தினாலே சித்தம் ஏற்பட்டிருக்கின்ற முகூர்த்தம் காலமானது உபநமதி வந்திருக்கின்றது. தத்து ஆகையாலே இஹ இந்த ஸ்ரீரங்கத்திலே ஏஷா இந்த சரணரக்ஷா திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையானது துவயா உம்மாலே மிருது மெதுவாயிருக்கின்ற பதம் அடிவைப்பை உடைத்தாயிருக்கும்படி அதிரூடா சதி ஏற ஏறப்பட்டதாய்க் கொண்டு மஞ்சுபிகி அழகாயிருக்கின்ற ஸ்வைஹி தன்னுடையவையான சிஞ்சிதைஹி சப்தங்களாலே ஜனானாம் ஜனங்களுக்கு உற்சவாரம்ப வார்த்தாம் உற்சவம் ஆரம்பிக்கின்ற சமாச்சாரத்தை உபதிஷத்து தெரியப்படுத்தட்டும் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஸ்லோகம் ரெண்டாவது ஸ்லோகம் வைத்தாளிக பத்ததியில் முதல் ஸ்லோகம் உபனிஷத்துக்கள் தான் வந்து வைத்தாளிகர்கள்னு சொன்னார். ரெண்டாவது ஸ்லோகமும் மூணாவது ஸ்லோகமும் திருப்பள்ளி எழுச்சியை பற்றினதாக இருந்தது. பெருமாள் வந்து நித்ரையிலேருந்து க கலைஞ்சு இந்த ஏழணும், சயனாரையிலேருந்து வெளிக்கட்டுக்கு ஏழணும், திருப்பள்ளி எழுச்சி வாசிச்சாவா, ஐ மீன் சாதிச்சாவா. இப்போது இந்த நாலாவது ஸ்லோகத்துலேருந்து ஒம்போதாவது ஸ்லோகம் வரைக்கும் ஒரு நாளோட பலவிதமான கட்டங்களை பற்றி ஒரு ஒரு நாளை வந்து வேரியஸ் பார்ட்ஸாக பிரிச்சுண்டு அந்தந்த சமயத்தில் பாதுகையை சாத்தின்னு பெருமாள் எங்கெங்கே எழுறார், எப்படி எழுறார் அப்படின்றத பற்றி சொல்கிற விவரணமாக கொடுத்துருக்கார் சுவாமி. இப்போது காலங்கார்த்தால நல்ல முகூர்த்தமானது குறிக்கப்பட்டு அந்த நல்ல வேளை நெருங்குற சமயத்தில் ரங்கநாதனே நீர் பாதுகையை சாத்திண்டு நித் நித்யோத்சவத்துக்கு ஏழணும் அப்படின்னு வந்தி வைத்தாளிகர்கள் விஞ்ஞாபிக்கிறார் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக. இப்போ நல்ல முகூர்த்தம் அப்படின்னா அது யாரால குறிக்கப்பட்டது அப்படின்னா பொதுவில் என்ன சொல்லுவான்னா கர்கிய மகரிஷி தான் இதெல்லாம் குறிக்கிறார்னு சொல்லுவாள். அதாவது கர்கிய மகரிஷி வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப வல்லுனர். ஆனால் அது அவர் யார்கிட்ட கத்துண்டார் அப்படின்னா சாக்ஷாத் ஆதிசேஷன் கிட்டேருந்து கத்துண்டார். அதனால தான் இங்கே பதப்பிரயோகம் பார்த்தோம்னா சேஷ சித்தாந்த சித்தம், ஆதிசேஷனால் உபதேசிக்கப்பட்ட ஜோதி ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன முகூர்த்தம் குறிக்கப்பட்டிருக்கோ அந்த நல்ல வேலையை பார்த்து நீரானவர் பிரயாணத்துக்கு, அதாவது இந்த உற்சவாதிகளுக்கு எழணும் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை கொடுத்துருக்கார். இப்போ இந்த மாதிரி வந்தி வைத்தாளிகர்கள் விஞ்ஞாபிக்கிறார், சுவாமி நீர் இந்த மாதிரி சயன அறையிலேயே இருந்தால் எப்படி, நான் இந்த நாளில் ஃபுல்லாக நடக்க வேண்டிய வேலைகள்லாம் பார்க்கணுமோ இல்லையோ, நீர் எழுந்தருளணும் அப்படின்னோடனே அதுக்கு என்ன வரனே அப்படின்னுன்றார் பெருமாள். அப்போது அவ சாய்க்கிறா, நீர் பாதுகையை சாத்திண்டு ஏழணும் அப்படின்னு கேட்குறா. எதுக்கு அப்படின்னா, பாதுகையை சாத்திண்டு பெருமாள் நடந்து வரும்போது அந்த சப்தங்களால் எல்லா ஜனங்களுக்கும் தெரியுமா உற்சவமானது ஆரம்பிக்கிறது, பெருமாள் வாகன மண்டபத்துக்கு எழுறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். அதனால நீர் வந்து இந்த ஜனங்களுக்கு தெரியற மாதிரி பாதுகையை சாத்திண்டு ஏழணும் அப்படின்னு விஞ்ஞாபிக்கிறாவ. இப்போ வந்து இதை நம்ம முதல் திருப்பள்ளி எழுச்சியோட முதல் ஸ்லோகத்துலேருந்தே பார்த்தோம், எல்லாரும் வந்திருக்கா சேவிக்கிறதுக்கு, தேவர்களும் வந்திருக்கா, மனுஷாலில் இருக்கக்கூடிய ராஜாக்களும் வந்திருக்கா, எல்லாருமே சேவிக்க வரா. ஆக ரங்கநாதன் அப்படின்னு அர்ச்சையில் இருக்கிற பெருமாளை சேவிக்கிறதுக்காக தேவர்கள் கூட்டம் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டா, ஆனால் நித்தியபடிக்கு அவ வந்து சேவிக்கிறான்றது தான் ஐதீஹ்யம். இங்கேயும் சரி திருமலையிலையும் அதை சொல்லுவா, நித்தியபடிக்கு அவ வந்து எல்லா கோவில்லையுமே அது உண்டுன்னா கூட இது ரொம்ப பிரசித்தம். இந்த ரெண்டு கோவில்லையுமே ரொம்ப பிரசித்தமாக சொல்கிறது என்ன அப்படின்னா, பெருமாளை சேவிக்கிறதுக்காக தேவர்கள் இறங்கி வந்து சேவிக்கிறா அப்படிங்கிறத. ஆக இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத தேவர்கள் கூட்டம் ஒரு பக்கம் பெருமாளை சேவிக்கிறதுக்காக காத்துட்டுருக்கா, நம்மள மாதிரி மனுஷா இல்லாமல் பெருமாளை சேவிக்கிறதுக்காக காத்துட்டுருக்கோம். இப்போ இதை ரெண்டாக பிரிச்சுண்டோம் அப்படின்னா இந்த ஸ்லோகத்துலேயுமே அந்த ரெண்டு விதமான அர்த்தமும் நமக்கு புரியும். அதாவது உற்சவம் ஆரம்பிக்க போகிறது, அதாவது ஆஸ்தானத்தை விட்டு பெருமாளானவர் வாகன மண்டபத்துக்கு எழுந்தருளணும். அப்படி எழுந்தருளும் போது பாதுகையை சாத்தின்டான்னா அவளுக்கு வந்து தேவர்களுக்கு வந்து தெரியும் பெருமாள் வந்து எழுறார் அப்படின்னு. இப்போ இதுக்கான அந்த முகூர்த்த வேலையை குறித்தது யாரு அப்படின்னா ஆதிசேஷனானவர், சேஷ சித்தாந்த சித்தம் ஆதிசேஷனானவர் அப்படின்னு. இப்போ இதே இந்த இந்த சினாரியோவை பெருமாள் ஏழ்றத நம்மளுடைய நம் நம்மளுடைய இந்த ஊனக்கண்ணால் சேவிக்கிற நம்மள மாதிரி இருக்கிற மனுஷியாளுக்கு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி குறிச்ச நேரத்தில் பெருமாள் வாகன மண்டபத்துக்கு வர்றார். இந்த குறிச்ச நேரம் யாரால குறிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது சாட்சாத் ஆதிசேஷனோட அம்சமான நம் எதிராஜரால தான். எதிராஜரானவர் நித்தியானுஷ்டானங்கள் எப்படி இருக்கணுன்றதை ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு அவர் தான் வகுத்து கொடுத்தார். ஆக எதிராஜர் குறித்து கொடுத்த முகூர்த்தத்தில் வந்தி வைத்தாளிகர்களா அம் தேவர்கள் கண்ணுக்கு யார் தெரியுவான்னா வேதாந்தங்களும் பிரபந்தமுமே உருவெடுத்து அங்கே வந்தி வைத்தாளிகர்களாக இருக்கா. ஆனால் நம்மளை மாதிரி சாதாரண ஜனங்களோட கண்களுக்கு இங்கே வந்து வேதபாராயணக்காராலும் அருளிச்செயல் கோஷ்டியும் பார்த்தோம்னா அந்த அவ அந்த பாராயணக்காரா தான் நமக்கு வந்தி வைத்தாளிகர்களாக தெரிகிறா. ஆக வேதமும் பிரபந்தமும் பெருமையை சொல்ல பெருமாளானவர் வாகன மண்டபத்துக்கு வர்றார். அங்கே அவளுக்கு பாதுகையோட சப்தமானது கேட்கறது. இங்கே நமக்கு பெருமாள் ஏழ்றான்றதை நம்ம இங்கே அந்த வேட்டு சத்தம் மூலமாகவும் வாத்திய சப்தம் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பெருமாள் ஏழிட்டார் அப்படின்னு. ஆக இன்னைக்கும் தேவர்கள் எப்படி சேவிக்கிறாளோ அதே அளவில் நம்மளாலையும் இன்னைக்கு ரங்கநாதன் அந்த மாதிரி சேவிக்க முடியுங்கிறதே ரொம்ப அழகான விஷயம் இல்லையா? ஆக பெருமாளானவர் நித்ரை கலைஞ்சு இப்போ அவரோட ஆஸ்தானத்தை விட்டு வாகன மண்டபத்துக்கு எழுந்தருள்றார். பாதுகையை சாத்திண்டு அந்த சப்தத்தின் மூலமா இதோ நான் கிளம்பிட்டேன்னு எல்லாருக்கும் பறை சாத்திண்டு பெருமாளானவர் வாகன மண்டபத்துக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலமா எழுந்தருள்றார்ன்றதை நமக்கு புரிய வைக்கிறார் சுவாமி அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.